Sir, please announce Tamil Nadu children to sit down as part.
Arrange and sit the students in the ground.
NSQ team, Rajiv ji. Rovers Rangers on duty. Rovers Rangers on duty. सभी बच्चों को बिठा।
பெருந்திரளணி விழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நம் மாண்புமிகு தமிழ்நாடு அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பினை அளிக்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள்.
Scout clubs go! Scout Sharp! General salute! Salute!
சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமெதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Scout clubs go!
பிள்ளைகள் கொண்டாடும் முதலமைச்சர், முதலமைச்சராய் மட்டுமில்லாமல் தாயுமானவராய் விளங்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது இங்கு திரண்டுள்ள ஆயிரக்கணக்கான சாரண சாரணியர் பிள்ளைகளுடன் செல்ஃபி புகைப்படம் எடுத்து மகிழ்கிறார்கள். இனிய நிகழ்வில் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
We now invite the Honorable
அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, Thirukkural நிற்கும் என்கின்ற அந்த விளக்க உரைக்கு the explanation for this couplet, the world will constantly embrace.
For School Education presents a memento to the Honorable Chief Minister of Tamil Nadu.
பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழாவின் சின்னமாக மாநில விலங்கான நீலகிரி வரையாட்டினை தமிழ்நாடு அரசு முன்னிறுத்தியுள்ளது. பல்வேறு சிறப்புகள் அடங்கிய 3,17,000 மலர்களால் பாரத சாரண சாரணியர் இயக்க லட்சணை இந்நிகழ்வு மைதானத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
Nadu.
அதனை தாங்கிய நினைவு பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
The Honorable Chief Minister of Tamil Nadu is now releasing the souvenir commemorating the Diamond Jubilee of the Bharat Scouts and Guides and the Muthamizharignar Dr. Kalaignar Centenary Jamboree.
அனைத்து சிறப்பு விருந்தினர்கள் கைகளிலும் விழா மலர் தற்போது குழு புகைப்படம். அனைத்து சிறப்பு விருந்தினர்களும்
Taking a group photograph with the souvenir.
மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் விழா மலரினை மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறையின் அரசைக்கப்பட்டுள்ளன. உலக சாதனைக்கான சான்றினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பாரத
I will start this speech from famous opening words as you well Karunanidhi ji. And Anbu Udan Prappugal.
Memento and a book in recognition of the Diamond Jubilee Jamboree's historic success.
வைர விழா நிகழ்வு வரலாற்று சாதனை படைத்து போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பட்டயம், புத்தகம் ஆகியவற்றை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் திரு கண்டல்வால் அவர்கள்.
Clubs go.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு லார்ட் ராபர்ட் பேடன் பவுல் அவர்களின் உருவம் தாங்கிய சிற்பத்தினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
Jamboree, best. 2 minutes only.
அனைத்து துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும், வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக நம்முடைய கந்தல்வேல் சார் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற லா டேவிட் அவர்களுக்கும், பல்வேறு மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், NHQ staffs and SHQ staffs உள்ளிட்ட துறையை சார்ந்திருக்கின்ற வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்கள் சார்ந்திருக்கின்ற துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், தூய்மை பணியாளர்கள் இருந்து, காவல்துறை நண்பர்கள் இருந்து, மருத்துவர்கள் இருந்து, செவிலியர்கள் இருந்து, இப்படி எல்லோரும் தொடர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக, மோர் we than ஐ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு டீம் ஒர்க்காக இன்றைக்கி அதை நாங்கள் செஞ்சுருக்கோம். நாங்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு மிக மிக நன்றி. பொன் விழாவை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நடத்தி காட்டினார். இன்றைக்கு வைர விழாவை நீங்கள் நடத்தி காட்டுகிறீர்கள். இது நூற்றாண்டே கடந்து செல்லும் பொழுதும் திராவிட மாடல் ஆட்சி தான் இந்த ஏற்று நடத்தும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் உண்டு. குறிப்பாக ஒரு 9 மாசத்திலிருந்து 12 மாதம் எடுக்க வேண்டியது உங்களுடைய ஊக்கத்தின் காரணமாக வெறும் 45 நாட்களில் இவ்வளோ பெரிய இடத்தை நாங்கள் உருவாக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த சிப்காட்டை எங்களுக்காக வழங்கி அதற்கான பல்வேறு பணிகளை ஊக்கமளித்திருக்கின்ற இண்டஸ்ட்ரி மினிஸ்டர்ஸ் உள்ளிட்ட அவருடைய துறை சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் மீண்டும் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத சாரண சாரணியர் வைர விழா மற்றும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா பெருந்திரளி விழாவினுடைய சிறப்பினை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் நேரு அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்போடு நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, மாண்புமிகு சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சிவ மெய்யநாதன் அவர்களே, மாண்புமிகு முனைவர் கோவி செழியன் அவர்களே, மாண்புமிகு TRB ராஜா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனியாண்டி அவர்களே, அப்துல் சமத் அவர்களே, அரசு செயலாளர்கள், சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்களே, திருமதி மதுமதி அவர்களே, மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, முதன்மை தேசிய ஆணையர் திரு கந்தேல்லால் அவர்களே, முதன்மை ஆணையர்கள் திரு அறிவொளி அவர்களே, திரு பிரபாத்குமார் அவர்களே, திரு பிஸ்வாஸ் அவர்களே, ஆசிய பசிபிக் மண்டல துணைத் தலைவர் பிரார்த்தன் அவர்களே, திரு டேவிட் பெடன் பவல் அவர்களே, நிறைவு விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சாரண சாரணியர்களே, நிர்வாகிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது மணப்பாறையா இல்ல பாரத சாரண சாரண இயக்கத்தோட மாணவர் பாசறையா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமி அவர்களை நான் பாராட்டுகிறேன். தம்பி மகேஷ சின்ன வயசிலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மன்னிக்கணும், குழந்தை வயசிலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பள்ளி கல்வித்துறை அமைச்சரா லட்சக்கணக்கான மாணவர்களை, இளைஞர்களை கல்வியாலையும் அறிவாற்றலாலையும் முன்னேற வச்சு அவங்க வளர்றதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அவரோட பொறுப்புல பள்ளி கல்வித்துறை செஞ்சிட்டு வரக்கூடிய திட்டங்களையும் சாதனைகளையும் சொல்வதற்கு இந்த ஒரு நிகழ்ச்சி போதாது. எனவே சிலவற்றை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி சொல்ல விரும்புகிறேன். கொரோனா காலத்தில் ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை நீக்க நாம கொண்டு வந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்தை சிறப்பாக நடத்தி காட்டினார். அந்த முன்னெடுப்புகளால 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு. இந்த திட்டத்தினை நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையிலும் பாராட்டுக்களை பெற்றிருக்கு. அது மட்டுமல்ல, கற்றல் மற்றும் பயிற்றுவித்தலை எளிமையாக்க, நவீனமாக்க 80,000 ஆசிரியர்களுக்கு கை கணினிகளை வழங்கியிருக்கிறார். 22,931 ஸ்மார்ட் வகுப்புகளை அமைச்சிருக்கிறார். 8,209 ஹைடெக் லேபுகள் அமைச்சிருக்கிறார். மாணவர்களுடைய திறமைகள் அடையாளம் காட்ட கலை திருவிழா, மாவட்டந்தோறும் புத்தக திருவிழா, பன்னாட்டு புத்தக திருவிழா, மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வெளியுலக அனுபவம் கிடைக்க வெளிநாட்டு பயணங்கள் என அவர் செஞ்சிட்டு வர பணிகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி தம்பி அன்பில் மகேஷோட வளர்ச்சியை பார்க்க அவருடைய அப்பா என்னுடைய ஆருயிர் நண்பன் அன்பில் பொய்யாமொழி இல்லையே என்ற வருத்தம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பொய்யாமொழி இடத்திலிருந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் சொன்ன சாதனைகளோட மணிமகுடமாகத்தான் இப்போ சாரண சாரண இயக்கத்தோட வைர விழா நிகழ்வு நடைபெறுது. ஜம்போரி எனப்படும் பெருந்திரளணியா நடைபெற்று வருது. இன்னும் சிறப்பா தமிழக தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு விழாவும் இணைத்து நடத்தப்படுது. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறை தமிழ்நாட்டுக்கே பெரும் புகழை ஈட்டி தருது. இந்த புகழ் இந்திய புகழ், இன்னும் சொன்னா உலக புகழ். சாரண சாரணியர் இயக்கம் உலகளவிலான இளைஞருடைய இயக்கங்களை ஒன்னாகவும் உலக பெரிய இயக்கங்களை ஒன்னாகவும் இருக்கு. இந்தியா முழுக்க 80 லட்சம் மாணவர்கள் இந்த இயக்கத்தில் இருக்காங்க. இதுல தமிழ்நாட்டை சார்ந்தவங்களுடைய எண்ணிக்கை மட்டும் 12 லட்சம் மாணவர்கள். 8ல ஒரு பங்கு நாம இருக்கோம். எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டோட பங்கு என்பது எப்பவும் அதிகமாகத்தான் இருக்கு என்பதை சாரண இயக்கத்திலையும் உண்மையாக ஆக்கியிருக்கிறோம்.
நீங்க பங்கு பெற்றிருக்கக்கூடிய சாரண இயக்கம் என்பது உடலினை உறுதி செய்யும் இயக்கமாக, உள்ளத்தை உறுதி செய்யும் இயக்கமாக, ஒழுக்கத்தை உருவாக்கக்கூடிய இயக்கமாக, ஒழுங்கை உருவாக்கும் இயக்கமாக இருக்கு. உங்க எல்லாரையும் இந்த சீருடையில் பார்க்கும்போது என்னுடைய உள்ளமடைகிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஏன்னா நாளைய குடிமக்களான இளைய தலைமுறை கிட்ட சமூக சேவை செய்தல், உற்று நோக்குதல், அறிவுத்திறனை வளர்த்தல் போன்ற பல்வேறு திறன் வளர்ப்புலையும் இந்த இயக்கம் கவனம் செலுத்துது. இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறது, நாட்டுப்பற்று என்பது நிலத்தின் மீதான பற்று என்பதை கடந்து மக்கள் மீதான பற்றா வளரணும். மக்கள் மீதான பற்று தான் உண்மையான நாட்டுப்பற்று. இளைய தலைமுறைய இனிய தலைமுறையா இந்த சாரண இயக்கம் மாற்றுது. ராணுவ கட்டுக்கோப்பு இளைய தலைமுறையினுடன் வளரணும் என்ற நோக்கத்தோடு தான் ராணுவ வீரான பேடன் பவல் இந்த இயக்கத்தை உருவாக்கினார். சாரண சாரணியர் இயக்கத்தோட இந்த பெருந்திரளணி ஒவ்வொரு நாட்டிலையும் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுது. இந்தியாவில் இது வரைக்கும் 18 பெருந்திரளிகளும் 5 சிறப்பு பெருந்திரளிகளும் நடந்திருக்கு. 2000வது ஆண்டுல தமிழ்நாட்டில் சாரண சாரண இயக்க பொன்விழா பெருந்திரளணி நடந்தப்போ தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அதை நடத்தி காட்டினார். இப்போ வைர விழா கொண்டாடுறப்போ நான் முதலமைச்சராக இருக்கிறேன். தலைவர் கலைஞர் தான் இந்த நவீன தமிழ்நாட்டை உருவாக்கின சிற்பி. தமிழ்நாட்டில் ஏராளமான பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களை உருவாக்கினது அவர்தான். எனவே அவருடைய நூற்றாண்டு விழாவை நீங்க கொண்டாடுறது பொருத்தமானது ஒன்றுதான். நாம் எல்லோரும் சமத்துவோடும் சகோதரத்துவ உணர்வோடும் ஒன்றிணைந்து இந்தியர் என்ற பெருமிதத்தோடு ஒற்றுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஏராளமான குழந்தைகள் ஒற்றுமையா ஒரே இடத்துல ஒன்று கூடி தங்களோட பண்பாட்டை பகிர்ந்து கொள்ள, வளர்த்து கொள்ளவும், அன்பை மேம்படுத்திடவும் மாபெரும் இந்த பெருந்திரளணி நல்ல வாய்ப்பு வழங்கியிருக்கு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு கணியன் பூங்குன்றனார் அவருடைய முதுமொழிக்கேற்ப சவுதி அரேபியா, மலேசியா, இலங்கை, நேபாளம் மற்றும் இந்தியாவை சார்ந்த பல மாநிலங்களிலிருந்து ஒருங்கிணைந்து கடந்த 6 நாட்களா ஒரே குடும்பமாக இருக்கிறது தான் நம்ம அன்பினுடைய வலிமை. இந்த விழாவுக்கு வருகை தந்துள்ள வெளிமாநிலத்தவர், வெளிநாட்டினர் தமிழ்நாட்டின் பெருமைகளையும் பண்பாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே போல வெளிமாநிலத்தவர் மற்றும் வெளிநாட்டவர்களுடைய பெருமைகளையும் பண்பாட்டையும் நம்ம மாணவ மாணவியரும் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நம்ம திராவிட மாடல் அரசால் இந்த விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடக்கூடிய வகையில பெருந்திரளி சபை, திட்டக்குழு, தொழில்நுட்ப குழு, செயல்பாட்டு குழுக்கள் உள்ளிட்ட 33 துணைக்குழுக்கள் அமைக்கப்பட்டு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பாரத சாரண சாரணியர் இயக்க வைர விழாவில் tamilnadu உட்பட இந்தியாவின் அனைத்து மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சார்ந்த 20,000க்கும் மேற்பட்ட சாரண சாரணியர்கள் கலந்துகிட்டு தங்களுடைய பண்பாடு குறித்த செயல்பாடுகளை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்காக சாரணர்கள் தங்குவதற்கு 1000 கூடாரங்கள், சாரணியர்கள் தங்குவதற்கு 900 கூடாரங்கள், திரிசாரண சாரணியர்கள் தங்குவதற்கு 450 கூடாரங்கள், ஒன்றிய மற்றும் மாநில அரசு அலுவலர்கள் தங்குவதற்கு 40 கூடாரங்கள், அலுவலக பணிகளுக்காக 32 கூடாரங்கள்னு மொத்தம் 2422க்கு மேற்பட்ட கூடாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகளை பங்கேற்றிருக்கக்கூடிய சாரண சாரணியர்கள் எல்லோருக்கும் உணவு, குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் சிறப்பான முறையில் தமிழ்நாடு அரசால ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நிகழ்ச்சி நடக்கிற மணப்பாறை சிப்காட் வளாகத்துல மருத்துவ சேவை வழங்குகிற வகையில 25 படுக்கை வசதிகளோடு கூடிய 2 மருத்துவ கூடாரங்கள் மற்றும் 15 நடமாடும் மருத்துவ வாகனங்கள், அவசர உதவிக்காக 15க்கு மேற்பட்ட அவசர சேவை ஊர்திகள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செஞ்சு தரப்பட்டிருக்கு. கடந்த 28ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களால் பெருந்திரள் பேரணி தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டுச்சு. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு வரலாற்றுக்குரிய விளக்க கண்காட்சி அரங்கு அமைக்கப்பட்டு அதை பல்லாயிரக்கணக்கானோர் பார்வையிட்டிருக்கீங்க. இங்கே நடைபெற்ற குளோபல் வில்லேஜ் அரங்கம் எல்லோரையும் ஈர்த்ததா கேள்விப்பட்டேன்.
பண்பாட்டை அறிமுகம் செய்கிற அரங்கமாகவும் ஐநாவை சொல்லுகிற இலக்குகளை கற்பிக்கிற அரங்கமாகவும் இது அமைஞ்சிருக்கு. அண்மையில வெளியான நிதி ஆயோக் அறிக்கையின்படி 17 இலக்குகளையும் இந்திய ஒன்றியத்திலேயே தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்கு. தொடக்க விழால ஒரே இடத்துல சாரண சாரண இயக்க இறைவணக்க பாடல் நிகழ்வுகள் அதிக நபர்கள் பங்கேற்றது. ஒரே இடத்துல சாரண சாரண இயக்கத்தின் சாரண வணக்கம் தெரிவிச்சதுன்னு 5 பெரும் சாதனைகளை அங்கீகரித்து தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சாரண சாரண இயக்கம் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட நிர்வாகத்துக்கு 5 உலக சாதனை விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெருமை. இந்த பெருந்திரளான விழாவை சிறப்பாக நடத்த ஏதுவா 10 இந்திய ஆட்சிப்பணி அலுவலர்கள் தலைமையில் 389 பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள், 700 காவல்துறை அலுவலர்கள், 450 மருத்துவத்துறை அலுவலர்கள், 1000த்திற்கும் மேற்பட்ட இதர துறை பணியாளர்கள், மொத்தம் 2000த்திற்கும் மேற்பட்ட பணியாளர்கள் ஒருங்கிணைச்சு வெற்றிகரமாகவும் பாதுகாப்பான முறையில் இந்த விழாவை நடத்தியிருக்காங்க. இதுக்காக அர்ப்பணிப்போடு பணியாற்றின அனைத்து துறை அலுவலர்களுக்கும் பாரத சாரண சாரணி இயக்கத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். எந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாலும் அங்க உள்ளவங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றுற மாதிரி அறிவிப்பை நான் வெளியிடுறது வழக்கம். அந்த வகையில இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து பல்லாயிரம் மாணவர்கள் கூடியிருக்கக்கூடிய இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகிறேன். நம்ம பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களை அதிக எண்ணிக்கையில சாரண இயக்கத்தில் சேர்க்கிற வகையில மேலும் பல ஆசிரியர்கள் பயிற்சி அளிக்க எதுவா தமிழ்நாடு சாரண இயக்கத்துக்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன பயிற்சி வசதியோடு 10 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். உடல் உறுதி, உள்ள உறுதி, ஒழுக்கம், வாய்மை இவற்றோடு அனைவரும் சமம் என்ற பண்பாட்டையும் கற்று அதை கடைபிடிப்பவர்களாக நீங்க எல்லோரும் செயல்படணும். இந்திய நாடு பெற்றிருக்கக்கூடிய விடுதலை என்பது ஒற்றுமையால பெற்றது. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை நம்ம எல்லோரும் சமம் என்ற உணர்வோடு ஒற்றுமையா போராடின காரணத்தினால்தான் இந்திய நாடு விடுதலை பெற்றது. அந்த ஒற்றுமை உணர்வை நாம் எப்பவும் விட்டுவிடக்கூடாது. இங்க பல்வேறு நாடுகளை சார்ந்தவங்க வந்திருக்கிறீங்க. மானுட தத்துவத்தால நாம் எல்லோரும் மனிதர்கள் என்ற பரந்த உள்ளமும் நமக்கு இருந்தாகணும்.
கூடாரங்கள் தனித்தனியாக இருக்கட்டும், ஆனால் உள்ளம் ஒன்றாக இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. அப்படி எங்கிருந்தோ இங்க வந்து ஒன்னா தங்கன நீங்க எல்லோரும் இங்கிருந்து பிரிந்து சென்றாலும் உள்ளத்தால் ஒருவர் என்ற உணர்வோடு செல்லணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பிரம்மாண்டமான சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு பொறுப்பா அக்கறையா நடத்தி காட்டின அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் அவருக்கு துணையா இருந்த அதிகாரிகள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். I thank all scout students from various states and countries for joining this Jamboree. Wishing a wonderful experience and lasting friendship ahead. பல மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உங்க தாய்மொழியிலே நன்றி சொல்லுகிறேன். ధన్యవాదాలు, ధన్యవాదాలు, நன்னி. தென்னோ பாரத், தென்னோபாத், ஆபார், தன்வாத். தன்யாத் சுக்ரேச்ச துக்சே சுக்கிரன் தெரியுமா காசே சதி. எல்லோருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
மாணவ மாணவிகள் மீது மாபெரும்